சொன்னே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவை நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோபோன்றர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்க அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முன்னாடி புஷ்பான்னு சேலத்துலேருந்து என்னுடைய பெண் தோழி, அவங்க வந்து நான் சொன்னதுக்காக வட்டி தொழிலை நிறுத்திட்டாங்க. அவங்க வீட்டுக்காரர் அந்த ஷேர்லேருந்து வெளியே வந்துட்டார். அதனால் நம்ம ஸ்ரீரங்கம் ஹோமுக்கு, ஸ்ரீரங்கத்துக்கு அன்னதானத்துக்கு ஐயாயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. புஷ்பாவுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நிச்சயமாக புஷ்பாவை நான் சே விஜயவாடா கனகதுர்க்கை போகிறேன், நிச்சயமாக கூப்பிட்டு போவேன். அதுக்கப்புறம் பிரியா குரோம்பேட்டையிலேருந்து சென்னையிலேருந்து அவங்களும் ஒரு ஐநூறுரூவா, அதாவது நீர்மோர் பணக்கம் அன்னதானத்துக்கு வச்சுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. சென்னையிலேருந்து இப்போ இப்போ தான் அனுப்பிச்சாங்க. புஷ்பா வந்து நேற்று அனுப்பிச்சிட்டாங்க, நான் கவனிக்கல. அப்புறம் ஸ்ரீரங்கத்தில் ஜம்முன்னு அன்னதானம் பண்ணிடுவோம் அவங்களுக்கு. இன்றைக்கி ஸ்ரீரங்கம் தேருங்க. என்னங்க போகலீங்களே அப்படின்னா போகணும். பதினோரு மணிக்கு தான். அதில் இப்போ தான் சாப்பாடு வண்டியில் ஏற்றிட்டு இருக்கோம், கிளம்பியாச்சு. நேராக அங்கே போய் அன்னதானம் மூணு மணி வரைக்கும் நடக்கும். சரிங்க. அப்போ ஜூன் மாதம் மூணாம் தேதி காசி யாத்திரை போகிறோம், நிச்சயமாக வர்றவங்க வாங்க. அதே போன்று பதினேழாம் தேதி வருகின்ற வெள்ளி இல்லாமல் அடுத்த வெள்ளிக்கிழமை விஜயவாடா கனகதுர்க்கை நிச்சயமாக வர்றவங்க வாங்க. பெரிய மாற்றத்தை உணருங்க, வாழ்க்கையில் பெரிய வெற்றி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் பார்க்குறது உங்கள் நேரம். அந்த அம்மா கூப்பிட்டா தான் நிச்சயமாக போக முடியும், நீங்களாம் எங்கேயுமே போக முடியாது. அந்த அம்மா வந்து பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு போனால் நிச்சயமாக விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் தான். அதாவது வருகின்ற வெள்ளி இல்லாமல் அடுத்த வெள்ளி போகிறோம், நிச்சயமாக வர்றவங்க வாங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு, அதாவது நம்பர் வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆதார் கார்டும் ட்ரெயினுக்கு போகிற டிக்கெட்டு, ட்ரெயினில் ஒன்றா ட்ரெயின் டிக்கெட் கொடுத்துருவேன், ஃப்ளைட்டில் வேணால் ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்துருவேன். உங்களுக்கு எதில் விருப்பம் வரோ அதில் வருவான். ரூம் அங்கே போட்டுக்கணும். பூஜை பண்ணுறவங்க பூஜை பண்ணிக்கலாம், இல்லை பூஜை பண்ணலைங்க அப்படின்னா நீ தரிசனம் மட்டும் பார்க்கலாம், தரிசனம் பாருங்கள். அது உங்கள் விருப்பம் விருப்பு. வாழ்க்கையில் எல்லாமே ஒரு வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது பெரிய மாற்றம், வெற்றி. சரிங்க சார், என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இன்றைக்கி நீங்கள் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சொல்ல போகிறீங்க, அதுதான் நல்ல கண்டென்ட் அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக நல்ல கண்டென்ட் சொல்லுவோம். நான் போன இடங்களில் நடந்த விஷயத்தை வச்சு தான் நான் பேசுவேன் என்றைக்குமே. நான் வந்து புதுசாக ஒன்று திருச்சி பேசுகிற வேலையெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே நடக்கிற உண்மையான சம்பவங்களை, உண்மையான விஷயங்களை தான் நம்ம நூறு சதவீதம் பேசுவோம். இப்போ நான் ஒரு இடத்துக்கு போனேன். அங்கே போகும்பொழுது அந்த வீட்டில் ஒரு சமையல் கட்டு எங்கே வைக்கணுங்கிறது தெரியாமல் ஒரு வீட்டோட தென்மேற்கு மூலையில் சமையல் கட்டு வச்சுருக்காங்க. தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் சமையல் கட்டு இருக்குது. இந்த சமையல் கட்டு ஹிந்துக்கு மட்டும்தான் பொருந்துமா, இல்லை முஸ்லீமுக்கு பொருந்துமா, இல்லை கிறிஸ்டினுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்மதத்திற்கும் சம்மதம் சொல்லக்கூடியது தான் வாஸ்து. அப்போ நீர் வந்து நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதம் அஞ்சுமே எல்லாருக்கும் ஒன்று தான். நம்மளாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் அதே தான், முஸ்லீமுக்கும் அதே தான், கிறிஸ்டினுக்கும் அதே தான். அப்போ யார் வந்து அந்த இடத்துல தென்மேற்கு மூலையில் சமைச்சாலும் நிலம் பகுதியில் நம்ம நெருப்பை போடுறோம்னு வச்சுங்க, அது வந்து பெரிய தவறு. நீர் வந்து வடகிழக்கு, நெருப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, நிலம் வந்து தென்மேற்கு, வடமேற்கு காற்று பகவான், மீதி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்தானம், ஆகாயம். இப்போ ஒரு வீட்டில் நீங்கள் வந்து ஒரு சமைக்கக்கூடிய சமையல் பண்ணக்கூடிய அறையை ஒரு வீட்டோட தென்மேற்கில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது என்ன பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் சமையலறை ஆக்சுவலாகவே நீங்கள் தென்மேற்கில் போட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கணவன் வந்து அங்கே இருக்க மாட்டார், இல்லை மனைவி இருக்க மாட்டாங்க. ஒன்று கணவன் இருக்க மாட்டார், இல்லைன்னா மனைவி இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேர்த்துல யாருமே ஒரு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. சரி, ரெண்டு பேருமே இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவி பிரிந்து தான் வாழ்வாங்க. சரி, கணவன் மனைவி பிரிந்து வாழ்றது இல்லாமல் கணவனோ மனைவியோ சொல்றதை குழந்தைகள் கேட்க மாட்டாங்க, குழந்தைகள் சொல்றதை பெரியவங்க கேட்க மாட்டாங்க. அப்போ வீட்டில் வந்து பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா பெரியவங்களுக்கும் குடும்ப தலைவன் தலைவிக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நான் நல்லா இருக்கேங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்ய போறீங்க அப்படின்னா அங்கே போனால் ஒருத்தர் ஒரு நாய் நம்மளை மதிக்காது. இதுதான் உண்மை. அப்போ தென்மேற்கு அப்படின்னா உறவு சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ உங்கள் உடம்புல கழுத்துக்கு கீழே, அதாவது ஹார்ட்டுக்கு கீழே தான் வயிறு இருக்கு. அப்போ இது வரைக்கும் தலைப்பகுதி, அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி பகுதி, நெருப்பு. அப்போ நீங்கள் எது போட்டாலும் உள்ளே வாங்கக்கூடிய பகுதி. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் தான் நம்ம அடுப்பு வச்சு நம்ம வீட்டுக்கு உண்டான பொருளாதார பொருட்களை கொண்டு வந்து வச்சு சமைச்சு சாப்பிடும் பொழுது அற்புதமாக இருக்கும். நான் அதை மாற்றி அதுக்கப்புறம் உள்ள கணவன் மனைவி படுத்துறங்கக்கூடிய அறையில தான் நான் சமைப்பேன்னா அங்கே கணவன் மனைவி ரெண்டு பேருமே படுக்க முடியாது. அப்போ கணவனும் நிச்சயமாக படுக்க முடியாது, மனைவியும் நிச்சயமாக படுக்க முடியாது. அந்த இடத்துல கணவன் மனைவியே ஒரு காலத்துலையும் படுக்க முடியாது. சரிங்க, நாங்கள்லாம் நல்லா இருக்கோங்க, நாங்கள் அப்படி தான் வச்சு சமைச்சிட்டு இருக்கோம், எங்கள் வீடு சூப்பராக இருக்குங்க, அந்த நான் அந்த மாதிரி தென்மேற்கு ரூம்லேயே வச்சு சமைச்சிட்டேங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மருமக வர்றா உங்கள் வீட்டுக்கு அப்படின்னா, உங்கள் மகன் வர்றான் அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்குள்ள ப்ராப்ளமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு நடந்தால் அதுவும் நமக்கு பாதிப்பு தானே. அப்போ இதில் தான் நம்ம எல்லாருமே பார்க்கணும். அப்போ நம்ம கிச்சன் எங்கே அமைக்கணும்? அப்போ தென்மேற்கில் கிச்சன் அமைக்கலாமா அப்படின்னா நூறு சதவீதம் தென்மேற்கில் கிச்சன் அமைக்கக்கூடாது. அப்போ ஒரு பாகத்தை நான் சொல்லக்கூடிய விஷயத்துல தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய பகுதி திறப்புகளே இருக்கக்கூடாது. எப்படின்னா திறப்புகள்லாம் நீங்கள் ஜன்னலை உடனே என்னங்க திறப்புனா ஜன்னல் வைக்கக்கூடாதுன்னு கேட்டுறாதீங்க. ஜன்னல் கிடையாது. நான் சொல்றது திறப்புனா வாசல். அந்த பகுதியில் வாசல் வீட்டு வழியாக வெளியே போகிறதோ அதுவும் தவறு தான். நான் சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் கிச்சன் வச்சுக்கிறது தவறு தான். நிச்சயமாக தென்மேற்குல கிச்சன் வச்சா அதை எடுங்க, ஒரு அடுப்பை கொண்டு போய் தென்கிழக்கில் வைங்க, கிழக்கு பார்த்து வச்சு தென்கிழக்கு மூலையில் தென்கிழக்குல சமைங்க. அந்த தெற்கு பகுதியில் கிழக்கும் தென்கிழக்குல தென்கிழக்கு மூலையில் தென்கிழக்கில் தான் நீங்கள் சமைக்கணும். அப்போ சிங்கு எங்கே வைக்கணும்? வடகிழக்கில் வைக்கலாம். அப்போ இன்னொன்று எங்கே வைக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ரூமில் பூஜை அறை வந்து வடமேற்கில் செல்ஃபில் வச்சுக்கலாம். அப்போ சரியா இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இது சரியா இருக்கா ஏன் பார்க்கணும்னா, உங்க உங்களுடைய ஒரு அணு இருக்குது அப்படின்னா அந்த அணுவை உடைச்சிங்கன்னா இதில் உள்ள மூலக்கூறு அனைத்தும் இந்த மூலக்கூறு இந்த அணுலையும் இருக்கும். அப்படின்னா ஒரு ரூமை பிரிச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த தென்கிழக்கு ரூமில் கிச்சன் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நிச்சயமாக தென்கிழக்கு ரூமில் கிச்சனில் இருக்கிற அறையில் தென்கிழக்கில் தான் அடுப்பு வைக்கணும். அப்போ பூஜை அறைங்கிறது மகாலட்சுமி, அது எங்கே வைக்கணும்? வட மேற்கில் வைக்கணும். மேலே சரியா இருக்கான்னு பார்க்கணும். அப்போ மேலே வந்து நம்ம என்ன பண்ணோம், கிச்சனுக்கு மேலே அற்புதமான என்னன்னா அந்த லேப்டாப் போடுறோம் பார்த்தீங்கன்னா அதை கிழக்கு சைடில் போடக்கூடாது, வடக்கு சைட்லையும் போடக்கூடாது. அப்போ தென்கிழக்கில் சின்ன ரூமு, அஞ்சடி ரூம் போதும். ஏங்க நீங்கள் போட்டிருக்கீங்களா உங்கள் கிச்சனை காமி. இன்னைக்கு என் கிச்சனை நான் ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேன், நான் எப்படி போட்டிருக்கேன்னு நீங்கள் பாருங்கள். சும்மா அஞ்சடி தான் கிச்சன். அப்போ கிழக்கில் வந்து நான் வந்து உங்கள் அடுப்புக்கு மேலே பெரிய அந்த மாடர்ன் இதுக்கு போடுறேன்னா அதெல்லாம் தேவையே இல்லை. அப்போ கிழக்கு சவுத்தில் நீங்கள் வெயிட்டை மாட்டக்கூடாது. அப்போ இதுதான் உண்மை. அப்போ உங்கள் கிச்சன் இருக்கு அப்படின்னா நூறு சதவீதம் உங்கள் கிச்சன்லேருந்து தெற்கு சைடில் வெளியில் போகிற அமைப்பு வைக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்றைக்குமே பெண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நிச்சயமாக தெற்கு சைடில் ஓப்பன் கொடுக்கணும். அதாவது ஓப்பனே இல்லைனாலும் நிச்சயமாக ஜன்னலாவது அமைக்கணும். இங்கே பாருங்க, நல்லா நான் சொல்றதை கவனிங்க. தெற்கு சைடில் நிச்சயமா கிச்சன்ல தென்கிழக்குல தெற்கு சைடில் ஓப்பன் கொடுக்கலாம். நீங்க வெளியில கிச்சன் போடுறீங்க, வெளியில வந்து ஒரு கிச்சன் போடலாம். வெளியில வந்து எங்க நான் பெரிய பரம்பரை பணக்காரன், நான் பெரிய ஆளுங்க அப்படின்னா எங்க லேபர்லாம் வச்சு சமைக்கிறதுக்கு நான் வெளியில வச்சு சமைப்பேங்கன்னா தென்கிழக்குல சாரி தெற்கு சைடில் போகலாம். நீங்க உங்க வீட்டில் பாத்திரம் நிறையா இருக்கு, கழுவணும், வெயிலில் வைக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட வீட்லையும் தென்கிழக்கு கிச்சன்லேருந்து தெற்கு சைடில் போகலாம். தெற்குல அந்த ஒன் டூ த்ரீ முதல் பாகத்தில் வெளியே போகலாம். அப்போ வெளியே போகும் பொழுது உங்கள் வீட்டில் பெண்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்போ பெண்கள் நல்லா இருந்தால் தான் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் என்ன இருப்போம், நம்ம நல்லா இருப்போம். அப்போ வீட்டில் யார் மகாலட்சுமினா பெண்கள் தான். அப்போ தென்கிழக்கு கிச்சன் அப்படின்னு சொல்லக்கூடியது அற்புதமான விஷயம். அப்போ நம்ம தென்கிழக்கு கிச்சனை தென்மேற்கு அறையில் அம அரை அமைச்சாதான் தவறு. ஒன்றும் இல்லை, ஒரு செல்ஃப் எடுத்து போட்டு அழகாக தூக்கி ஒரு என்ன பண்ணலாம், ஒரு டேபிள் எடுத்து போட்டு தென்கிழக்கு மூலையில் வச்சிடலாம். அப்போ கழுவக்கூடிய சிங்கை வடகிழக்குலையும் தண்ணி நெருப்பை வந்து அந்த தென்கிழக்கு மூலையில வச்சிடறதும், பொருட்கள் எல்லாமே தென்மேற்கு, தெற்கு சைட்லையும் மேற்கு சைட்லையும் நல்லா பொருட்கள் வெயிட்டாக ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து கபோர்டு அமைச்சிக்கலாம். மாடர்ன் கிச்சன் போடுறதுல அந்த சைடு டேபிள் போட்டு அதுக்கு மேலே எல்லாம் வச்சுக்கலாம். வடமேற்கில் சின்ன செல்ஃபில் அழகாக பூஜை அறை வச்சுக்கலாம். வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இதில் எல்லாமே செமையாயிரும். இந்த மாதிரி கிச்சன்கள் உறவை மேம்படுத்தும். நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் தென்மேற்கு அறையில் பூஜை அறை, சாரி தென்மேற்கு அறையில் கிச்சன் அமைச்சிருந்தீங்கன்னா, ஏன் நான் சொல்கிறேன்னா, என்னுடைய மிகப்பெரிய உயிர் தோழி இப்போ காத்தால பேசுனாங்க, தென்கிழக்கில் என்ன கிச்சன் இருக்குங்க, தென்மேற்கில் கிச்சன் இருக்குங்க அப்படின்னாங்க. நான் போய் எடுங்கன்னு சொல்லியாச்சு, எடுங்கன்னு சொல்லி எடுக்கல. இதுக்காக தான் இன்றைக்கி விஷயத்த சொல்கிறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணும்னா நூறு சதவீதம் தென்மேற்கில் கிச்சன் அமைக்காதீங்க. அமைச்சா கணவன் மனைவி உள்ள வாழ முடியாது. இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு கணவன் இல்லைன்னா வாழ்கிற வாழ்க்கை நரக வாழ்க்கை. ஒவ்வொரு ஆண்களும் அந்த வீட்டில் ஆண் இல்லைன்னா அந்த வீட்டில் பார்க்கக்கூடிய பெண்ணை பார்க்குற பார்வையே தனி. உண்மையாக சொல்கிறேன், கிறுக்கனாக இருந்தாலும் நமக்கு நிச்சயமாக புருஷன் ஒருத்தன் இருக்கணும். அந்த புருஷன் நம்ம வீட்டில் இருக்கணும். இதுதான் உண்மையான விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. நான் விஜயவாடா கனகதுர்க்கை போகிறேங்கிற நூறு சதவீதம் உடனே ஆதார் கார்டு அனுப்பிச்சு நீங்கள் டிக்கெட்டில் போட்டு வர்றவங்க வாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, கணவன் மனைவி உறவு உறவு சிறப்பாக இருக்கணும். தென்மேற்கு பயங்கரமாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும். தென்மேற்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கணும். தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய பகுதிகள் மிகப்பெரிய மலைகளாக இருக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய மத மலைகள்லாம் அண்ணன் போய் தென்காசியில் குற்றாலத்தில் வாங்கியிருக்காங்க இடம் அப்படின்னா அது சூப்பரான இடம். அந்த இடம் என்ன பண்ணால் உறவுகளை சிறப்பாக வச்சுருக்கும். கணவன் எதுக்கு ஒன்றுன்னா மனைவி துடிச்சு போயிடுவாங்க. மனைவிக்கு ஏதாவதுனா கணவன் துடிப்பார். தன்னுடைய அம்மாவுக்கு ஏதாவதுனா ரெண்டு பேருமே துடிப்பாங்க. அப்போ குழந்தைகள் எப்படி இருக்கும் சொல்லவே வேணாம், சூப்பராக. அதாவது பையனுக்கு வந்து மருமக மகன் மாதிரி வருவா, மகளுக்கு வந்து மருமகன் மருமகனாக வர மாட்டான், மகன் மாதிரி வருவான். அப்போ தெற்கும் மேற்கும் என்னைக்கும் உயரமாக இருக்கணும். அங்கே போய் நான் தெருக்கூத்து பார்க்குறேன், நான் வந்து இதெல்லாம் பார்க்குறேங்கிற விஷயமே கிடையாது. அப்போ உங்கள் வீட்டில் கிச்சன் வச்சுருக்கீங்கன்னா தென்மேற்கில் கிச்சன் அறை வச்சுருந்தீங்கன்னா தவறு. நூறு சதவீதம் அந்த கிச்சனை எடுத்துருங்க. இல்லைங்க நான் தென்மேற்கில் உள்மூளை படிக்கட்டு போட்டிருக்கேன், அதுவும் தவறு தான். உங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் உங்களோட உறவோடு இருக்க மாட்டாங்க. தென்மேற்கில் உள்படிக்கட்டு போட்டிருந்தீங்கன்னா, வெளிப்படிக்கட்டு வேற, உள்படிக்கட்டு. அப்போ கணவன் மனைவி படுத்துருங்கக்கூடிய இடத்துல உள்படிக்கட்டு போட்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக கணவன் மனைவி உங்களுக்குள்ள உறவு இருக்காது. உங்கள் வீட்டில் பையன் உங்கள் வீட்டில் இருக்க மாட்டாங்க, வேற இடத்துல எங்கேயாவது இருப்பார். இதுதான் உண்மை நிதர்சனம். சரிங்க, தென்மேற்கில் நான் வந்து ஓப்பன் வச்சுட்டேங்க. தெற்கு சைடில் ஒரு ஓப்பனு, மேற்கு சைடில் ஒரு ஓப்பன், தென்மேற்குலேயே வச்சுருக்கேங்க, ஓப்பனாக வச்சுருக்கேன்னா அதுவும் தவறு தான். உங்கள் கணவன் நிச்சயமாக உங்களோட இருக்க மாட்டார். உங்கள் கணவர் ஃபாரினில் இருப்பார். உங்கள் உங்களுக்கும் கணவர் மனைவிக்கும் உறவே இருக்காது. நூறு சதவீதம் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ வாசப்படி வச்சாலும் தவறு தான். நீங்கள் தென்மேற்கில் கார் நிப்பாட்டுறேன்னு சொல்லி ஒரு போர்ட்டிக்கோ போட்டு கட் பண்ணாலும் தப்பு தான்.
அப்புறம் தென்மேற்குல எனக்கு ஒரு பெரிய செப்டிக் டேங்க் இருக்குங்க, நான் வாஸ்துப்படி பக்காவாக கட்டிட்டாங்க, எல்லாமே பக்காவாக கட்டிட்டாங்க. ஏன்னா தெற்கு சைடில் உள்ள டாய்லெட்லேருந்து உள்ள அதாவது கனெக்ஷன் எடுத்துகிட்டு போல ஒரு சோக் பிட்டு போட்டிருக்காங்க, அதுவும் தவறு தான். தென்மேற்கில் போர் போட்டிருந்தாலும் தவறு தான், தென்மேற்கில் செப்டிக் டேங்க் போட்டிருந்தாலும் தவறு தான். தெற்கு பார்த்த மனையில் வீட்டுக்கு பொது பைப்பு கனெக்ஷன் எடுக்கல தென்மேற்கில் வந்து என்ன போடுவாங்கன்னா தண்ணி தொட்டி போடுவாங்க, கீழ்நிலை தண்ணி தொட்டி. நிச்சயமாக அதுவும் தவறு தான். வாழ்க்கையில் தென்மேற்குங்கிறது உறவு சம்பந்தப்பட்ட விஷயம். ஈகோங்கிற விஷயத்தை விடணும். நம்ம ஒரே அப்பா அம்மா வயிற்றுல, நம்ம ஒரு தாய் வயிற்றுல பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்தோம், பெத்தெடுத்திருக்காங்க. அப்போ அந்த தாய் தந்தையரை ஒழுங்காக பார்த்துக்கணும், நம்மளுடைய குழந்தைகளை பார்த்துக்கணும், நம்ம அக்கா மாமா மச்சான்னு தங்கச்சி அண்ணன் தம்பின்னு உறவோட வாழணும் வாழ்க்கை அப்படின்னா நிச்சயமாக தென்மேற்கில் இந்த மாதிரி தவறு பண்ணக்கூடாது. நிச்சயமாக நான் பழனி மூலையில் பூஜை ரூம் தான் வச்சுக்கணும், எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். இப்போ வாழ்க்கையில் எந்த விஷயம் நீங்கள் நிச்சயமாக பண்ணாலும் உங்கள் வாழ்க்கையில் தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை ஒரே விஷயத்துக்கு தான் சரியாகும்னா கணவன் மனைவி உறவோட வாழணும். கணவன் மனைவி மனிதனுக்கு ரெண்டு விஷயம்தான் இயற்கையாகவே உடல்ல சரி பண்ணக்கூடிய விஷயம். ஒன்று உணவு, இன்னொன்று என்ன தெரியுங்களா, நம்ம செய்யக்கூடிய செக்ஸுவல். இந்த செக்ஸுங்கிறது நீங்க தவறா நினைச்சுக்காதீங்க, இது இயற்கையாகவே இறைவன் கொடுத்த வரம். ஒரு இடத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு மனை கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் செக்ஸுவல் இல்லைன்னா அந்த குடும்பத்துல நிம்மதி இருக்காது, சண்டை சச்சரவோட தான் வாழ்வாங்க. அப்ப மனிதனை திருப்திப்படுத்தக்கூடிய விஷயம் செக்ஸ். அப்ப அந்த உடலுறவுன்னு சொல்லக்கூடிய விஷயம் பண்ணக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா தென்மேற்கு தான். இன்னைக்கு வெயில் அடிக்குதுங்க, வெயில் எங்க ரூம்ல படுத்து தூங்க முடியலைங்கன்னு புருஷன் ஒரு இடத்துல வந்து படுக்கிறது, பொண்டாட்டியை விட்டு வந்து புருஷன் படுக்கிறதோ இல்ல புருஷனை விட்டு வந்து பொண்டாட்டி படுக்கிறதோ தென்மேற்குல விட்டுட்டு நீங்க வந்து படுத்தீங்கன்னா அது தவறான விஷயம், தவறுதலை ஏற்படுத்தும். நல்லதோ கெட்டதோ காத்த ஜன்னலை திறந்து வைங்க, தெற்கு சைடில் திறந்து வைங்க, மேற்கு சைடில் திறந்து வைங்க. அதுக்கு தான் பெட்ரூம்ல மாஸ்டர் பெட்ரூம்ல கரண்ட் இல்லைங்க, எனக்கு கரண்ட் கட் ஆயிடுச்சுங்க, அதனால என்னால் ரூம்ல படுக்க முடியலைங்க, ஏசி இல்லைங்கல அந்த இடத்துல அப்ப என்ன பேசும், ஜன்னல் தான் பேசும். அப்ப தெற்கும் மேற்கும் நிச்சயமா தென்மேற்கு ரூம்ல ஜன்னல் வைக்கணும். அப்ப தென்றல் காற்று வீட்டுக்கு வரும். உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமா கிச்சன் மட்டும் தென்மேற்குல அமைக்காதீங்க, பூஜை ரூம் சொல்ற விஷயத்தையும் தென்மேற்குல அமைக்காதீங்க, உள் படிக்கட்டு அமைக்காதீங்க. தென்மேற்கு யாருக்கு சிறந்ததுன்னா குடும்ப தலைவன் தலைவிக்கு தான். அந்த வீட்டுல குடும்பம் தலைவன் தலைவி இருக்காங்கன்னா நிச்சயமா படுக்கக்கூடிய அறை தென்மேற்கு அறை தான். ஏன்னா என் நண்பர் வீட்டுக்கு நான் போனேன், அவங்க அப்பா அம்மா வந்து என்னன்னா அந்த ரூம்ல படுத்து இறந்துட்டாங்களாம். அதனால அவர் என்ன பண்றாரு, தென்மேற்கு ரூம்ல படுக்காம இருக்காரு. அது பெரிய தவறு. அப்ப அந்த வீட்டோட குடும்ப தலைவன் அவங்க அப்பாவுக்கு அப்புறம் இவர் தான். அப்ப இவர் தான் அந்த ரூம்ல படுக்கணும், உண்மையான விஷயம். அப்ப இந்த இடத்துல இது மாதிரி மனநிலை இருந்தா நிச்சயமா ஜெயிக்க முடியாது. தென்மேற்கில் என்ன அமைக்கணுங்கிற அற்புதமான விஷயங்கள். தென்மேற்குல இது போன்ற தவறு பண்ணால் உங்கள் வாழ்க்கை தவறாக போயிடும். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோட வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழுங்க. பின்னி பிதந்து வாழ்கிற வாழ்க்கை சூப்பரான வாழ்க்கை. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.